தென்காசி டவுன்ல மெயினான இடத்துல இருக்கிற கூலக்கடை பஜார் வீதியில ஒரு வழக்கறிஞர் அலுவலகம் இருக்குது ஐயா. இந்த அலுவலகத்துல வழக்கறிஞர் முத்துக்குமாரசாமி அவர் வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்ப திடீர்னு உள்ள புகுந்த ஒரு கும்பல் அவரை சரமாரியா வெட்டி சாய்ச்சிட்டு தப்பிச்சு ஓடி இருக்காங்க. வெட்டப்பட்ட வழக்கறிஞர் இறந்தே போயிட்டாரு. என்னையா ஆட்சி இது? டவுனுக்குள்ள வக்கீலுக்கே பாதுகாப்பு இல்ல. தென் மாவட்டத்துல இது முதல் கொலை இல்ல. விஏஓ ஒருத்தரை இப்படித்தான் கவர்மெண்ட் ஆபீஸ்க்குள்ளவே புகுந்து வெட்டி கொலை செஞ்சாங்க. அட, வழக்கறிஞர்னு எடுத்துக்கிட்டா கூட எத்தனை வழக்கறிஞர்கள் வெட்டப்பட்டிருக்காங்க. இந்த ஆட்சியில யாருக்குமே பயம் இல்ல. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கொலை நடக்கும் போதும் சும்மா விட மாட்டேன், தண்டிப்பேன், சர்வாதிகாரியா மாறிடுவேன்னு ஐயா ஸ்டாலின் சும்மா சலங்கை கட்டிட்டு ரெண்டு ஆட்டம் போட்டுட்டு அடுத்த ஷூட்டிங்க்கு போயிடுவாரு. ஆனா வேலை எதுவும் நடக்கல, சட்டம் ஒழுங்கு சரியாகல. அது சரி, டிஜிபியை நியமிக்கவே இந்த கவர்மெண்ட்டுக்கு முடியல. இவங்க எங்க சட்டம் ஒழுங்க சரி பண்ண போறாங்க? ஆட்சி மாறினாதான் இந்த காட்சியெல்லாம் மாறும். அதுவரை இப்படிதான், யார் உயிருக்கும் உத்தரவாதமே இருக்காது.